எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். Welcome to my channel. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பைனாப்பிள் வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம் பைனாப்பிள் கட் பண்ணுறது. அது கண்டிப்பாக நீங்கள் அக்ரி பண்ணுறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பைனாப்பிள் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பைனாப்பிள், நல்லா பழுத்த பைனாப்பிளாக வந்து நான் எடுத்திருக்கேன். இது பழுத்திருக்கா இல்லையான்னு கூட கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, பயங்கர க்ரீனாக இருந்தால் கட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் வந்து ஆரஞ்சு நிறத்தில் கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி கலர் மாறினாலே அது நல்லா பழுத்திருக்குன்னு அர்த்தம். ஸோ பைனாப்பிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ஸ்வீட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஆரஞ்சு மாதிரியே தான் இருக்கும். மேலேயும் கீழே நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டக்கு டக்குன்னு எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து நிறைய சிட்ரஸ் தான் இருக்குது. அதாவது லெமன் மாதிரி வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து ஜூஸ் அடிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரஞ்சு இது மாதிரிலாம் சேர்த்து ஜூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதோட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மேலே கீழே நம்ம கட் பண்ணலாம். பைனாப்பிள் எத்தனை பேருக்கு கட் பண்ண தெரியாது கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது கட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்ன்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிளை வாங்குறதுனாலே ரொம்ப பயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முள்ளெல்லாம் கையில் குத்தும் பாருங்களேன் இந்த பழத்தை எடுக்கும் பொழுது. ஸோ இதை எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா அந்த மாதிரி கையை வந்து இப்படி லைட்டாக அந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே தூக்கணும். ரொம்ப அழுத்தி இப்படி பிடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கையெல்லாம் குத்தும். ஸோ இதுக்கு வந்து கத்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னாலே ஈஸியாக கட் பண்ணிடலாம். நான் வந்து நார்மலான கத்தியை வச்சு தான் உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் வந்து பைனாப்பிள் வந்து கட் பண்ணணும் அதுக்குன்னா ஸ்பெஷலாலாம் நான் கத்தி நான் வாங்கி நான் கட் பண்ண போகிறதில்ல. இது வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷார்ப்னர் மாதிரி பக்கத்தில் வச்சுருக்கேன். இந்த ஷார்ப் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து ஒரு மீன் மார்க்கெட் போகும்போது வாங்கினது தான். ஸோ இது நார்மலாக ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு 150 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும் இதெல்லாம். இதில் நல்லா வந்து கத்தி நல்லா ஷார்ப் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இன்னும் வந்து நல்லா கட் பண்ணலை அப்படின்னா கட் பண்ணும்போது இன்னும் ஒரு தடவை ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணிட்டு நல்லா வந்து தொடச்சிட்டு இல்லை வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணுங்க. ஏன்னா அந்த தூசிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். இது என்னதுல தேய்க்கும் போது அதில் வந்து தூசியெல்லாம் வருது. ஸோ நான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு நான் ஷார்ப் பண்ணியிருக்கேன். எனக்கு இது வந்து போதும். இப்போ நான் உங்களுக்கு நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். பைனாப்பிள் வந்து பார்த்திங்கன்னா லெமன் மாதிரியே சிட்ரஸ் சத்து உள்ளது. ஆக்சுவலாக இது வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு பீஸ் நீங்கள் வந்து கட் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னா செரிக்கலை அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து இந்த கோகோ இல்லை சோடாலாம் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு பைனாப்பிளை கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா டக்கு டக்குன்னு உங்களுக்கு நல்ல செரிமானமாகும். இப்போ மேலே கீழே கட் பண்ணியாச்சு. நான் இப்போ வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா ஒரு 4 ரவுண்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டோம்னா மேலே உள்ள தோலை வந்து டக்கு டக்குன்னு ஈஸியாக கட் பண்ணிடலாம். சைடாக வந்து கத்தியை வச்சுட்டு அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக வந்து கட் பண்ணிடலான்ட்டு இது பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு இது கட் பண்ணிட்டேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள், நல்லா வந்து எல்லோவாக இருக்குது. வெளியில் வந்து தோல் வந்து நல்லா ஆரஞ்சாக இருக்கணும். அதுக்காண்டி ரொம்ப ஆரஞ்சாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அழுகிடும். ஸோ தோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கனமாக எடுக்கணும். கொஞ்சம் நல்லா கனமாக எடுக்கணும். அது எப்படின்னா நீங்கள் வாழைக்காய் கட் பண்ணிங்கன்னா எப்படி கட் பண்ணுவீங்க? வாழைக்காய் பஜ்ஜி பண்ணுறீங்கன்னா கட் பண்ணுவீங்களா கொஞ்சம் அதிகமாக, அந்த மாதிரி கட் பண்ணணும். ஸோ வந்து இதோட தோல் வந்து அந்த முள் மாதிரி இருக்குல்ல, அது வந்து என்ன இருந்தாலும் வந்து உள்ளே வந்து இருக்க தான் செய்யும். நம்ம தோலை ஓரளவுக்கு கனமாக எடுத்துட்டு நம்ம வந்து அப்படியே வந்து அந்த பழத்தை நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கனமாக எடுக்கணும். நீங்கள் லைட்டாக எடுத்தீங்க தோலை அப்படின்னா என்ன ஆகும்னா அந்த முள் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்டையில பட்டு தொண்டை வலி வந்துடும். அப்புறம் வந்து பயங்கரமாக கடுக்கும், ஃபீவர் வந்துடும். ஸோ அதனால தோலை வந்து நல்லா கனமாக கட் பண்ணிடணும். இப்போ அதை வந்து நம்ம பீஸா கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. இப்போ ஆப்பிள் நீங்கள் கட் பண்ணீங்கன்னா சீடை சாப்பிட மாட்டோம் இல்லையா, அது மாதிரியே தான் இது. அந்த சீடை சாப்பிடக்கூடாது இல்லை ஆப்பிள், அதே தான் இதுலேயும் இதை சாப்பிடவே கூடாது, நல்லது கிடையாது. அதனால நம்ம இதையும் வந்து இதில் வந்து ஷேப் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே அந்த ஷேப்பில் அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இதே மாதிரி எல்லா இதுலேயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிடலாம். நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சின்ன சின்னதாக நல்லா அழகாக கட் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்குமா. அது சாப்பிடும்போது நல்ல ஒரு அப்படியே ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிடலாம். ஆனால் இது அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது பல்லு கூச ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அடிக்கடி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஜூஸ் தான் சாப்பிடணும். ஒரு ஸ்ட்ரா போட்டு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்ட்ரா போட்டு நம்ம வந்து ஜூஸாக குடிச்சிக்கலாம். அப்புறம் பல்லு எனாமல் வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டுரும். இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டு பார்க்கலாமா?
ஸோ இந்த மாதிரி தான் ரவுண்ட் ஷேப்பில் நடுவில் உள்ளதானே உங்களுக்கு நான் திரும்பியும் நான் எடுத்து காமிக்கிறேன். ஸோ இது கொஞ்சம் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணால் ரவுண்டாக நடுவில் இருக்கிறது ஈஸியாக நமக்கு கண்டுபிடிச்சிடலாம். ரவுண்டில் தான் ரவுண்டாக நடுவில் கட் பண்ணால் போதும் அப்படின்ட்டு டக் டக்குன்னு எடுத்துடலாம். ஸோ இப்படியும் கட் பண்ணலாம். நம்ம நீளமாக பைனாப்பிளை தோல் சீவுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோன்னா நமக்கு கட் பண்ணுறது போக போக ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு தடவை கட் பண்ணும்போது டக்கு டக்குன்னு கட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நம்ம சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி பைனாப்பிள் வாங்கி நீங்களும் இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களோட இன்னொரு நாள் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.